சுவிட்சர்லாந்திலிருந்து யாழ்ப்பாணம் சென்ற ஈழத் தமிழர் ஒருவரின் பெருந்தொகை பணத்தை கொள்ளையிட்ட கும்பல் ஒன்று கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். நெல்லியடி போலீஸ் விசேட காரியாலயத்தின் புலனாய்வு பிரிவினரின் அதிரடி நடவடிக்கையால் 1,60,00,000 பெறுமதியான பணத்தை களவாடிய நபர்கள் கைது செய்யப்பட்டனர். கரவெட்டி பகுதியைச் சேர்ந்த 10 சந்தேக நபர்களை நெல்லியடி போலீசார் கைது செய்தனர். 1,60,00,000 பெறுமதியான சுவிஸ் பிராங்கை களவாடியவரையும் அவரோடு குறித்த பணத்தில் மகிழ்ந்து கொண்டாட்டங்களில் ஈடுபட்டவர்களையும் நெல்லியடி போலீசார் கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். வடமராட்சி அல்வாய் கிழக்கு அத்தாய் பகுதியில் வசித்து வந்த ஒருவரின் வீட்டில் 41,000 சுவிஸ் பிராங்க் களவாடப்பட்டதாக நெல்லியடி போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டது. இது இலங்கை பெறுமதியில் சுமார் 1,60,00,000 பெறுமதி என மதிப்பீடு செய்யப்பட்டது. குறித்த திருட்டு சம்பவத்தில் ஈடுபட்டவர் கூலி வேலை செய்பவர் எனவும் அவரும் அவருடன் சேர்ந்த நண்பர்களும் சிறிது நாட்களாக மோட்டார் சைக்கிளில் புதிய தொலைபேசி வாங்குவது மற்றும் பொழுதுபோக்கு செயற்பாடுகளில் ஈடுபட்டு வந்துள்ளனர். இது தொடர்பாக அப்பகுதி மக்களால் போலீஸ் விசேட காரியாலயத்திற்கு அறிவிக்கப்பட்டது. இதனை அடுத்து குறித்த நபரிடம் மேற்கொண்ட முதற்கட்ட விசாரணையில் குறித்த பணம் கீழே கிடந்து எடுத்ததாக கூறினார். அதன் பின்னரான தொடர் விசாரணைகளில் குறித்த நபர் அத்தாய் பகுதியில் உள்ள வீட்டிற்கு கூலி வேலை செய்வதற்காக சென்றபோது களவாடப்பட்டமை கண்டுபிடிக்கப்பட்டது. இதன் அடிப்படையில் பிரதான சந்தேக நபர் விக்னேஸ்வரா கல்லூரி பின் வீதியில் உள்ள கரவெட்டி சண்டில் குளம் என தெரிய வந்துள்ளது. அத்துடன் கரவெட்டி மேற்கு ராஜகிராமம் பகுதியைச் சேர்ந்த ஐவரும், கரவெட்டி மத்துணி பகுதியைச் சேர்ந்த மூவரும், கரவெட்டி கிழக்கு காட்டுப்புலம் பகுதியைச் சேர்ந்த ஒருவர் என 9 பேர் சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டுள்ளனர்.